டெல்லியில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்ப இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஆலோசிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன?
அப்படின்னு டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை எம்பிக்கள் உள்ளிட்ட அனைத்து எம்பிக்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். மக்களவை மற்றும் மாநிலங்களவையினுடைய இரண்டு அவைகளுடைய எம்பிக்கள், அது மட்டுமல்லாமல் காங்கிரசுடைய மூத்த தலைவர்களும் இதில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கூறியது போல ராகுல் காந்தியை காங்கிரஸ் கட்சி மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக மாற்றுவதற்கான ஒரு தீர்மானமானது இன்று நடைபெற்று வரும் இந்த நாடாளுமன்ற எம்பிக்களுடைய கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ளது. ஏற்கனவே காங்கிரசினுடைய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்ட நிலையில் இரண்டாவது தீர்மானம் தற்பொழுது சிபிபி, அதாவது காங்கிரசினுடைய நாடாளுமன்ற கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு அதன் பிறகு ராகுல் காந்தி அதனை ஏற்கிறாரா இல்லையா என்பதை பொறுத்து மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக யார் ஆகிறார்கள் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது காங்கிரஸ் கட்சியின் வசமிருந்து வெளியாகவும், அதே போல மக்களவையினுடைய அவை தலைவர் என்ற முறையில் அது யார் நியமிக்கப்பட உள்ளார்கள் என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது உள்ளது. அதற்கான முடிவுகள் இன்றைய இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட உள்ளது. மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கான சேர்த்தும் ஒட்டுமொத்த எம்பிக்களுடைய தலைவராக மீண்டும் சோனியா காந்தி தொடர்வார் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் அந்த பொறுப்பை அவர் ஏற்கிறாரா, அந்த பொறுப்பிற்கான இறுதி முடிவுகள் என்பது குறித்தும் ஆகிய மூன்று முடிவுகளை இன்றைய கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பிக்கள் எடுக்க இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒருமனதாக ராகுல் காந்தியை எதிர்க்கட்சி தலைவராக ஏற்கனவே செயற்குழு கூட்டத்தில் அவர்கள் பரிந்துரை செய்திருக்கும் நிலையில் இரண்டாவது தீர்மானம் தற்பொழுது இன்றைய கூட்டத்திலும் அதாவது காங்கிரசுடைய எம்பிக்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல அவையினுடைய தலைவர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் யார் என்ற ஒரு கேள்விக்கும் இன்றைய இந்த கூட்டத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான ஒரு பதிலானது கிடைக்கப்படும். அது மட்டுமல்லாமல் எந்தெந்த மாநிலங்கள் வாரியாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுடைய செயல்பாடுகள் குறித்த ஒரு ஆலோசனையும் இன்றைய கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் முன்னெடுக்க உள்ளார்கள். அதே போல எந்தெந்த மாநிலங்களில் சற்று சரிவான வாக்கு வங்கி காங்கிரஸ் ஆனது பெற்றுள்ளது, அதற்கான காரணம் என்ன என்பது குறித்த ஒரு ஆலோசனையும் இன்றைய அந்த எம்பிக்கள் கூட்டத்தில் முடிவெடுக்க உள்ளது. வரும் 15ஆம் தேதி முதல் நாடாளுமன்றத்தினுடைய அவைகளானது அவை தொடங்க உள்ள நிலையில் அதில் எவ்வாறு செயல்பாடு இருக்க வேண்டும், எழுப்பப்பட வேண்டிய பிரச்சனைகள் என்ன என்பது குறித்த ஒரு முக்கிய முடிவும் இன்றைய கூட்டத்தில் தற்பொழுது காங்கிரசுடைய தலைவர்களால் எடுக்கப்பட்டுள்ளதும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வினயா.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய இந்த கூட்டம் குறித்த விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.